சூரிய ஒளி அறையை நிரப்புகிறது. குட்டி பூனைகள் கண்களில் ஆர்வமும் சிறு பயமும் கலந்தத ஒளி. மிட்டன்ஸ் ஒரு கார்ட்போர்டு பெட்டியை நோக்கி பார்க்கிறான். பேச்சஸ் ஒரு கயிற்றை அடித்து விளையாடுகிறான். அவன் சிரிப்பு போலவே அந்த அசைவும் உயிர் மிளிர்கிறது. மிட்டன்ஸ் தைரியமாக பெட்டிக்குள் பாய்ந்து மறைந்து விடுகிறான். விக்கர்ஸ் அவனை ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருக்கிறான். பேச்சஸ் திடீரென விச்கர்ஸை தாக்கி விளையாட்டு தொடங்குகிறான். தரையில் சிறிய கால்களின் தட்டும் ஒலி மகிழ்ச்சியாக ஒலிக்கிறது. அடுத்து சமையலறை, பெரிய விளையாட்டு மைதானம். மூவரும் தங்கள் அடுத்த சாகசத்துக்கு தயார். ஒரு கிபிள் மலை. மிட்டன்ஸ் ஏற முயற்சிக்கிறான். பேச்சஸ் புத்திசாலித்தனமாக வழி பார்க்கிறான். விச்கர்ஸும் சேர்ந்து கொண்டவுடன் குண்டுகள் மழையாக விழுகின்றன. அவர்கள் சிரித்துக்கொண்டு அந்த சிறிய விருந்தை அனுபவிக்கிறார்கள். மெல்லிய புர் புர் சத்தம் காற்றை நிரப்புகிறது. ஆனால் ஒரு நிழல் மனிதர் வருகிறார். பூனைகள் திடுக்கிடுகின்றன. இரவு அமைதியில் மென்மையான போர்வைகள் மத்தியில் குட்டிகள் சோர்ந்து படுத்திருக்கின்றனர். அந்த நேரத்தில் ஒரு சிவப்பு லேசர் ஒளி. பேச்சஸ் அதை பிடிக்க பாய்கிறான். மிட்டன்ஸ் வேட்டைக்காரனைப் போல மெதுவாக பாயத் தயாராகிறான். விச்கர்ஸும் தன்னை கட்டுப்படுத்த முடியாமல் விளையாட்டில் கலக்கிறான். அனைவரும் சேர்ந்து ஒன்றாக உற்சாகத்துடன் வேடிக்கை பார்க்கிறார்கள். சிறிய கால் தடங்கள், பெரிய சாகசம் முடிந்தது. நாளை இன்னொரு புதுமை காத்திருக்கிறது. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.